நவம்பர் ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய போலீஸ் எக்ஸாமினேஷன் நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் சார், அதனால் அந்த தேர்வு நான் போய் எழுதுவேன். இது வரைக்கும் அப்ளிகேஷன் போட்ட டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நான் புத்தகத்தை நான் எடுக்கவே கிடையாது, என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நிறையா மாணவர்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கான ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், கேளுங்க. இது வரைக்கும் நான் இந்த இரண்டு மாத கால அளவில் எந்த ஒரு புத்தகத்தையும் நான் படிக்கலை, எந்த ஒரு பயிற்சி மையமும் போகல, எந்த ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் நான் கோத்ரூ பண்ணல, பிளாங்காக இருக்கேன். ஆனால் அப்ளிகேஷன் போட்டேன். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டியாச்சு, எனக்கு அக்செப்ட் ஆயிடுச்சு, எனக்கு ஹால் டிக்கெட் வரும், நான் போய் நவம்பர் ஒன்பதாம் தேதி பரீட்சை எழுத போகிறேன். என்னால் பாஸ் பண்ண முடியுமா சார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கும். கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது, நிச்சயமாக பாஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழி நான் வேணால் சொல்கிறேன், விருப்பப்பட்டால் கேளுங்க. என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு மார்க்கெட்டிங் தான். ஏன்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஏன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், தேவைப்பட்டால் வாங்கி படி பயன்படுத்துங்க, வீட்டில் வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க, அதை பற்றி எனக்கு அப்ஜெக்ஷன் கிடையாது. ஸோ என்கிட்ட ஒரு ஒரு மெட்டீரியல், அதாவது ஒரு கொஷின் பேங்க் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய எஸ்எஸ் பப்ளிகேஷன் காவலர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நூறு மாதிரி தேர்வு புத்தகம். இந்த புக்கு பயிற்சி எடுத்துகிட்டு போனால் வெற்றி அடைய முடியும், நிச்சயமாக வெற்றி அடைய முடியும், கான்ஃபிடண்டாக வெற்றி அடைய முடியும், நூறு சதவீதம் வெற்றி அடைய முடியும். சேலஞ்ச் பண்ணுறேன். ஸோ இதுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் மூணு விஷயங்கள் இருக்குது. மூணுமே மிகப்பெரிய டாஸ்க்கு. இந்த மூணு டாஸ்க்கு நீ முடிச்ச அப்படின்னா நிச்சயமாக இந்த புக்கு ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் வேலை வாங்கிடலாம். என்ன மூணு டாஸ்க்கு? ஆல்ரெடி இந்த புக்கு வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க மாணவர்கள் நம்பிக்கையோட பயிற்சி எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மூ இந்த நூறு தேர்வுகளையும் ஃபிங்கர் டிப்ஸில் நம்ம தரவு பண்ணும். ஏழாயிரம் கொஷின்ஸ் இருக்குது, இன்க்ளூடிங் மேக்ஸ், சைக்காலஜி எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஒரு டாஸ்க் இது. அப்போ இந்த புக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது ஒரு டாஸ்க்கு தான். ரெண்டாவது டாஸ்க் என்ன? இந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு புக்குக்கு பின்னாடி கியூஆர் கோடு கொடுத்துருப்பேன். அடிஷனல் ஜிகே கொஷின் ஒரு மூவாயிரம் கொஷின் டெலிகிராம் சேனலில் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். இது ரெண்டாவது டாஸ்க்கு. முதல் டாஸ்க்கு இந்த புக்கு முடிக்கணும். ரெண்டாவது டாஸ்க்கு நான் ஃப்ரீயாக கொடுத்த அந்த மெட்டீரியல் மூவாயிரம் கொஷினை தரவு பண்ணும். மூணாவது டாஸ்க்கு கொஞ்சம் எளிமை. என்ன அப்படின்னா, நம்மளுடைய சேனலில், நம்மளுடைய sri sairam T N P S C சேனலில் உங்களுக்கு பல்க் ஜிகே கொஷின்ஸும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ஹிஸ்ட்ரியில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு கொஷினு, புவியியலில் ஒரு ஆயிரம் கொஷின்னு, எக்கனாமிக்ஸில் ஒரு நானூறு கொஷின்னு, பாலிட்டியில் ஒரு எட்நூறு கொஷின்னு. இப்போ வந்து பயாலஜி ரெடி பண்ணிட்டேன், உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கூடிய விரைவில் கொடுக்க போகிறேன். இது ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு டைம் வரும். ஒரு ஒரு வீடியோ வந்து அஞ்சரை மணி நேரம் வரும், ஒரு வீடியோ வந்து மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் இந்த மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். அப்போ இந்த மூணு டாஸ்க்கு ரெடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் இந்த இருபது நாள், ஏன்னா இந்த இருபது நாளில் இந்த மூணு டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், நிறையாவே கஷ்டம்னு கூட சொல்லலாம். கொஞ்சமும் கஷ்டம், நிறையாவும் கஷ்டம் தான். ஏன்னா இருபது நாள் தான், இது வரைக்கும் எதையும் நான் படிக்கலை.
இதை படித்தா அப்போ மறுபடியும் என்கிட்ட கேள்வி, தயவு செய்து இதை படித்தா மட்டும் பாஸ் பண்ணிடலாமா அப்படின்னு மட்டும் கேள்வி கேட்கவே கூடாது. நான் சொல்லக்கூடிய மூணு டாஸ்க், இந்த புக்கு தரவு பண்ணும். இந்த புக்கு தரவு பண்ணிங்கன்னா ஏழாயிரம் கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமனாக இருக்கும். அடிஷ்னலாக கூடிய ஃப்ரீ மெட்டீரியல் மூவாயிரம் கொஷின்ஸ். ஓகேவா? மூணாவது டாஸ்க்கு ஈஸி அப்படின்னு சொல்லிட்டேன். காது கொடுத்து கேட்டால் போதும். நம்மளோட சேனல்லேயே உங்களுக்கு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். இந்த இருபது நாள் இந்த மூணு டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் நீ உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் இந்த இருபது நாளில் நீ போலீஸ் ஆக முடியும். ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உழைக்கணும்? எட்டு மணி நேரம். சரியா? தூங்குற நேரம், சாப்பிட்ற நேரம், கிரவுண்டுக்கு போகிற நேரம் தவிர்த்து எல்லா நேரமும் நீ புத்தகமும் கையுமா இருந்தால் இந்த இருபது நாளில் அதுவும் சாத்தியம். சரியா? So all the best. இதுக்கு மேலே என்னால் சொல்ல தெரியல. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்ன தொடர்பு கொண்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி எடுத்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு நாள் ஆகும். பேமெண்ட் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு நாளில் வந்துடும். வித்தியாசம் இதுதான். பேமெண்ட் பண்ணால் த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த புக்கு கொடுக்குறேன் ஆஃபரில். கேஷ் ஆன் டெலிவரி எடுத்திங்கன்னா நானூறுரூபா வரும். ஆனால் புக்கு வரதுக்கு நாலு நாள் ஆகும். நாலு நாள் வேஸ்ட் ஆகும். சரிங்களா? ஸோ இது நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, கடைசி இருபது நாளாக பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே படிக்கலை, நான் ஸ்கூல் புக்கு படிக்கலை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதை பற்றிலாம் நான் பேசவே கிடையாது. அதே எதுவுமே இல்லைனாலும் இந்த மூணு டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்ணால் நீ ஃபெயிலியராக ஆக முடியாதுப்பா. சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். யாராச்சும் என்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் தாராளமாக என்கிட்ட சேலஞ்ச் பண்ணலாம். ஏதோ ஸ்டூடெண்ட்ஸ் இவர் பொய் சொல்கிறாரு, இவர் புத்தகத்தை விற்கிறதுக்காக மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு யாராச்சும் என்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் I am ready to face. நான் அதுக்கு ரெடி. யாராச்சும் இருந்தீங்கன்னா ஓப்பனாக நான் வந்து யாரையுமே தவறாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா என் மூஞ்சை நான் காட்டி பேசுகிறேன். மூஞ்சை காட்டாமல் எதுவும் வந்து தவறாக பேசக்கூடாது. எது உண்மை எது பொய் அப்படின்னு எது தவறாக பேசக்கூடாது. என்னுடைய WhatsApp எண்ணும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேலஞ்சு பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ரைட்? ஸோ ஒரு நான் அந்த புக்கில் இருக்கக்கூடிய நான் கொடுத்த கொஷின்லேருந்து ஒரு பத்து கேள்வி கேட்டால் அதில் நீங்கள் தடுமாறினீங்க அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். எட்டு மணி நேரம், எட்டு மணி நேரம், எட்டு மணி நேரம். ரைட்? ஓகே, கண்டிப்பாக எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணலாம். இந்த புக்கை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி புக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த இருபது நாள்லேயே சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னா புக்கை நீங்கள் வாங்கி வச்சு ரெண்டு மாதமாக இருக்கும். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின மாணவர்கள் இருக்காங்க, மூணு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின மாணவர்கள் இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். All the best, good luck.